Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 126வது அதிகாரம் 5வது வசனம். Psalm chapter 126 verse 5. கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். Those who sow in tears shall reap in joy. Hallelujah. நீங்க செய்கின்ற காரியங்கள்ல பெரிய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியல தானே? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏசப்பா கிட்ட கேட்டு கேட்டு தான் எல்லா காரியத்தையும் செய்றீங்க. ஆனாலும் அதுல சில ஆசீர்வாதங்களை நீங்க எதிர்பார்க்குறீங்க, அது உங்களால பார்க்க முடியலன்னு சொல்லி மனம் உடைந்து போய் இன்னைக்கு இருக்கிறீங்க. நிறைய காரியங்கள்ல நீங்க அதிகமா கடின உழைப்பு போடுறீங்க. உங்களுடைய பிஸ்னஸ் காரியமா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய படிப்பின் காரியங்களா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் நீங்க கடினமா உழைக்கிறீங்க. ஆனா அந்த ஆசீர்வாதத்தை, அந்த பலனை பெற்றுக்கொள்ள முடியல உங்களுடைய வாழ்க்கையில. அதனால சோர்ந்து போய் இன்னைக்கு இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், கடினமா உழைக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை நீங்க பார்ப்பீங்க. எந்த காரியத்திற்காக கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறீங்களோ அதற்கான அந்த பலனை நீங்க பெறுவீர்கள் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால இனி சோர்ந்து போகாதீங்க. நீங்க படுகின்ற கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் இயேசப்பா பார்த்து கொண்டே இருக்கிறார். கடினமாக உண்மையாக நீங்க உழைத்து கொண்டிருக்கிறீங்க, நிச்சயம் அதற்கான அறுவடையை நீங்க பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. அநேக நாட்கள் ஏன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இப்படிப்பட்ட ஒரு பாடுகள், வேதனைகள் இருக்குன்னு சொல்லி நீங்க சோகத்தோட இருக்கிறீங்க. இயேசு சொல்லுகிறார், எல்லாவற்றையும் இயேசப்பா மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா நிச்சயம் உங்களுக்கு அறுவடையை காண செய்வார். நம்ம எல்லாரும் இணைந்து நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்க ஆண்டவரே கடினமாக படிக்கிறாங்க, கடினமாக உழைக்கிறாங்க. ஆண்டவரே அதற்கான அந்த ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க கொடுங்கப்பா. நல்ல ஒரு அறுவடையை கொடுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த வருஷம் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்கட்டும்பா. நீங்க மகிமைப்படுங்க, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சோர்ந்து போகாதீங்க. கூடிய சீக்கிரத்திலே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. God bless you. Have a joyful day.